வணக்கம் அன்பு நண்பர்களே. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லீவ் கட்டிங் தான் வந்து பார்த்தோம். அதில் வந்து ஸ்லீவ்னுடைய உயரத்துக்கு ஏற்றாற் போல் கீழ்ப்பக்க அளவு வந்து எவ்வளோ வைக்கணும், அது கீழ்ப்பக்க உயரம் வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இப்போ வந்து ஹார்ம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டான ஷேப்பில் நாம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த இந்த ப்ளவுஸ்னுடைய ஹார்ம்கோல் ரவுண்ட் ஷேப் வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணி இருக்கிறத, சரிங்களா? இப்போ இதே மாதிரி கரெக்டான ஷேப்பில் வந்து நாம் எப்படி வந்து வெட்டணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். கரெக்டான ஷேப் எடுக்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ அதுக்கு வந்து நம்ம போன வீடியோவையும் இந்த வீடியோவையும் மேட்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெளிவாக இன்னும் புரியும். இப்போ இந்த அந்த வீடியோவினுடைய லிங்க் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவையும் போயிட்டு பாருங்கள். இந்த வீடியோவையும் பார்த்துட்டு அந்த வீடியோவும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக புரியும், சரிங்களா? இப்போ அந்த வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்ப்பக்க உயரத்தை வந்து நாம் வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு விதமான மெத்தட் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது கையினுடைய லூஸ், அதாவது கையினுடைய கீழ்ப்பக்க லூஸ் அளவை வச்சு நாம் வந்து அதை வந்து மாற்றி அமைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ அதையும் வந்து பேசிக்காக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். அதே வந்து நீங்கள் லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் அரை இன்ச் மட்டும் விட்டு நீங்கள் தையல் அடித்து திருப்பத்துக்கு அரை இன்ச் மட்டும் விட்டு வச்சுக்கலாம். ஓகே, கீழே வந்து மடிச்சு அது மடித்து எம்மிங் எடுக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச் விட்டுருக்கேன். அதுக்கு மேலே ஸ்லீவ்னுடைய லென்த்தை வச்சுட்டு தையலுக்கு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நான் வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ ரெண்டையுமே வந்து தனித்தனியாக மார்க் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ரெடி அளவில் ஒரு மார்க்கும் தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க்கும் வந்து பண்ணியிருக்கேன். இப்போது ஸ்லீவ்னுடைய லூஸை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். அப்படியே கண்டினியூவாக அளவு எடுத்து எப்படி வைக்கிறதுங்கிறதையும் பார்த்துடலாம், சரிங்களா? அதனால் வீடியோவை கண்டினியூவாக பார்த்துட்ருங்க. ஓகே, இப்போ ஸ்லீவ்னுடைய லூஸை மெஷர் பண்ணிவிட்டு ஸ்லீவை வந்து கரெக்டாக அப்படியே வந்து அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்போ ஸ்லீவ்னுடைய லென்த்தையும் வந்து மெஷர் பண்ணி அதை நேரில் வந்து இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்போது ஸ்லீவ்னுடைய கீழ் பக்கத்தையும் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி அழுத்தி பிடிச்சிருக்கேன். ஸ்லீவ்னுடைய லென்த்தை மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்தாற் போல் நான் வந்து கரெக்டாக வந்து அழுத்தி பிடிச்சிருக்கேன். இப்போது ஸ்லீவ்னுடைய கீழ்ப்பக்க உயரத்தை வந்து அப்படியே இழுத்து பிடிச்சி நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஹார்ம்கோலினுடைய லூஸும் வந்து இப்படியே நீங்கள் இழுத்து பிடிச்சி கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும், சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற ப்ளவுஸுன்றதுனால இந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். இப்படி இல்லாமல் ஒருங்கிற தன்மையுடைய இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வைக்க முடியாது. அது வந்து தப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதுக்கு நீங்கள் டேப் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்து நீங்கள் ஹார்ம்கோலினுடைய அளவை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழே கால் இன்ச் இருக்குது. இப்போ ஆம்கோலினுடைய அளவு ஏழே கால் இன்ச் இருக்குன்னா நான் பேசிக்காக வந்து போன வீடியோவிலையும் வந்து சொல்லி, அது கீழ்ப்பக்க கையினுடைய ஹைட்டை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு இப்போ ஏழே கால் இன்ச் இங்கே வச்சுட்டு அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் வந்து ஆறே கால் இன்ச் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து அது மேட்ச் ஆகாது, சரிங்களா? அதை நான் ஏ ஏற்கனவே அந்த வீடியோவிலையும் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ எந்த மாதிரி அளவு வரும்போது நம்ம இந்த அளவை வந்து மாற்ற வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ அதை வந்து இதில் தெளிவாக நாம் அப்ளை பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம ஏழே கால் இன்ச் வந்து ஆம்கோலுடைய மெஷர்மெண்ட் வச்சோம். அதை வந்து ஒரு இன்ச் குறைச்சி நாம் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருந்தேன். இது ஸ்லீவ்னுடைய கீழ்ப்பக்க லூஸ் வந்து அகலம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ இந்த மெஷர்மெண்ட் வந்து அப்படி ஒரு இன்ச் குறைக்கிறதில்ல, அரை இன்ச் மட்டும் நான் குறைச்சி வச்சுருக்கேன். ஸ்ட்ரெயிட்டாக வைக்கும்போது அரை இன்ச் மட்டும் குறைச்சி ஆறே முக்கால் இன்ச்சில் வச்சுருக்கேன். அதை நான் மறுபடியும் மெஷர் பண்ணி காட்டுறேன், சரிங்களா? ஓகே, இப்போ ஸ்லீவ்னுடைய ரவுண்ட் எடுக்கிறது எப்படின்னு தான் பார்க்கணும். இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறது அதுதான், சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி அளவை மெஷர் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதிலிருந்து ஸ்லீவ்னுடைய மேல் பக்க உயரத்துலேருந்து கீழ்ப்பக்க உயரம் வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. நான் டேப்பில் மெஷர் பண்ணி பாட்டுறேன் பாருங்கள். ஏழே கால் இன்ச்சு ஆம்கோலுடைய மெஷர்மெண்ட்டு, கீழே வந்து இந்த நீரில் வந்து நம்ம வைக்கிற அளவு பார்த்திங்க அப்படின்னா ஆறே முக்கால் இன்ச்சு, சரிங்களா? அரை இன்ச் தான் நம்ம குறைச்சிருக்கோம். நம்ம பேசிக்கான மெஷர்மெண்ட்டில் பார்க்கும்போது ஒரு இன்ச் குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் அரை இன்ச் குறைச்சிருக்கோம். இப்போ அந்த மெஷர்மெண்ட்டை வந்து சென்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிற அளவை வந்து இந்த மாதிரி சென்டர் பண்ணிவிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு அரை முக்கால் இன்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம சென்டர் பண்ணும்போது மூணே கால் ஒரு புள்ளி வரும். அந்த மூணே கால் ஒரு புள்ளியும் வந்து நீங்கள் சென்டர் பண்ணி மூணே கால் ஒரு புள்ளியை பாதியை பிரித்து அதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பார்ட்லேயும் வந்து மூணே கால் ஒரு புள்ளியில் பாதியை வந்து அளவெடுத்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ சென்டர் பாயிண்ட் இங்கே வந்துடுச்சு, அதில் பாதி இங்கே, அதில் பாதி இங்கே, சரிங்களா? இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம ரவுண்ட் எடுக்கும் போது கரெக்டாக வந்து நம்ம எடுக்கிறதுக்கு இந்த நாலு மெஷர்மெண்ட்டும் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ நான் கீழ்ப்பக்கம் இருந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் எடுக்கும்போது இப்போ இந்த இடைவெளியில் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகணும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு மார்க்லேருந்து ஒரு கால் இன்ச் மட்டும் மேலே ஏறலாம், இல்லைனா அந்த கீழ்ப்பக்கம் மார்க்லேயே வந்து கரெக்டாக செட் ஆகணும், சரிங்களா? இப்போ சென்டர் பாயிண்டில் மட்டும் வந்து முக்கால் இன்ச்லேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு மேலே ஏற்றி போகணும். அதே மாதிரி இப்போ மேல் பக்கம் நம்ம சென்டர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல நமக்கு ஒரு கால் இன்ச் கேப் இருந்தால் போதும். இந்த இடத்துல வந்து அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு கேப் இருந்தால் போதும், சரிங்களா? இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட் படி நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்து ஹார்ம்கோல் ரவுண்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வெட்டும்போது சைடில் வந்து ஹார்ம்குள்ளே ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது சுருக்கமோ எதுவும் வராமல் இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த வளைவு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும், சரிங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழ்கையினுடைய லென்த் வந்து அதிகமாக வச்சுருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு இப்படி தான் வைக்கணும். ஏன்னா அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அளவு ப்ளவுஸில் இருக்கிறத நாம் அப்படியே வந்து கொடுக்குறது தான் நம்ம வேலை, சரிங்களா? அதனால் நம்ம இந்த ஷேப் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு இப்படி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இப்போ இதே மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் அளவு எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா கீழ்ப்பக்க உயரத்தை நீங்கள் குறைச்சி வைக்கலாம். அப்படி குறைச்சி வைக்கும்போது எப்படி அளவுகள் வந்து மாறுதுங்கிறதையும் வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? இப்போது ஒரு பேசிக்காக நாம் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிடலாம். இப்போது இந்த மூணு மார்க்கில் மேல் பக்கம் வரக்கூடிய மார்க்கில் வந்து ஒரு கால் இன்ச்சு கேப் இருந்தால் போதும். கால் இன்ச்சிலேருந்து ஒரு அரை இன்ச்சு கேப் இருந்தால் போதும். இப்போ கீழே அந்த ரவுண்டு வளைய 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 கீழ்ப்பக்கமும் வந்து அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு கேப் இருக்கலாம். அல்லது அந்த மார்க்லேயே வந்து ஒட்டி ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வளைச்சி எடுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த வளைவு எடுக்கும்போது நம்ம இந்த உயரத்தில் இருக்கும்போது, அது கீழ்ப்பக்க உயரம் இந்த அளவுக்கு இருக்கும்போது அந்த வளைவு எடுக்க வேண்டியதில்லை. இப்போ இருக்கிற மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே வந்து கீழ்ப்பக்க உயரம் வந்து குறையும் போது நாம் வந்து அந்த இடத்துல அந்த மார்க்கை ஒட்டி வளைச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம கீழே அந்த கை லூஸ்லேருந்து இந்த மெஷர்மெண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிராஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம இந்த மெஷர்மெண்ட்டை வந்து மாற்றி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த கிராஸ் இல்லாமல் கொஞ்சம் உள்ளே தள்ளி வரும், கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி இருக்கும். நம்ம வந்து அளவு எடுத்து வைக்கிற போது நம்ம அந்த ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி வைக்கிறோம் பாருங்கள், அந்த மெஷர்மெண்ட் படி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வளைவு வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி வரும். சரிங்களா? அதையும் வந்து மெஷர் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஏழே கால் இன்ச்சு ஆம்குள் மெஷர்மெண்ட் இருக்குன்னா ஆறே கால் இன்ச்சில் நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்கள். இப்போ ஆறே கால் இன்ச்சில் நீங்கள் இந்த இடத்துல மெஷர் பண்ணும்போது இப்போ இந்த ஏழே கால் இன்ச்சு மெஷர்மெண்ட்டும் வந்து மாறும், கொஞ்சம் உள்ளே தள்ளி வரும். சரிங்களா? இப்போ நம்ம தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஒரு கால் இன்ச் அளவுக்கு அந்த லூஸ் வந்து உள்ளே குறைஞ்சி வருது. ஓகேங்களா? அது அடிங்கை லூஸ்ன்னு சொல்லுவோம். ஆம்குள்ளேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வரக்கூடிய அந்த பார்வையில் வரக்கூடிய அந்த அளவு வந்து நமக்கு ஒரு கால் இன்ச் உள்ளே மடங்கி வருது. இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பில் நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வளைவு ஷேப் வந்து பார்க்குறதுக்கே வந்து வித்தியாசமாக தெரியும். அந்த வளைவு வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு மெஷர் பண்ண அந்த வளைவுக்கும் இப்போ கொடுத்துருக்கிற வளைவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இப்போ மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாவதாக கொடுத்த பாருங்கள், அந்த வளைவு ஷேப்பை மட்டும் வந்து உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டிட்டு சும்மா அழகாக வந்து வளைச்சி காட்டிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தெரியும், பார்க்குறதுக்கு வந்து கவர்ச்சியாக தெரியும். அப்போது இதுதான் வந்து சரியான முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு அதையே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அப்போது நமக்கு தப்பு வரும். அப்போ தப்பு வரும்போது நமக்கு யோசிக்க தோணும், இப்போ இதுவும் வந்து சரியில்லையா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். நாம் கொடுக்கக்கூடிய அளவு வந்து கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். சரிங்களா? அப்போ அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போது அவங்களுடைய கீழ்ப்பக்க கை லென்த் வந்து அதிகமாக இருக்குன்னா அதை நீங்கள் அப்படியே கொடுத்துருங்க, தப்பு இல்லை. அதை நாம் மாற்றி அமைச்சு ஏதாச்சும் மிஸ்டேக் வந்தது அப்படின்னா அதுதான் நம்மளுடைய ஃபால்ட்டு. சரிங்களா? இப்போ நம்ம அளவு எடுத்து வைக்கும்போது எந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை அளவு ப்ளவுஸை வச்சு வைக்கிறீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற என்ன அளவு இருக்கோ அதை வந்து நீங்கள் அப்படியே கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகேங்களா?
இப்போ பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் சொல்லிக் கொடுத்த விஷயங்களுமே வந்து நீங்கள் எந்த மாதிரி அளவு வந்தாலும் அதை வந்து கரெக்டாக வெட்டக்கூடிய ஒரு மெத்தட்ஸை வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டு வரோம், சரிங்களா? இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு கன்ஃபியூஷன் ஆனாலும் சரி அதை வந்து நீங்கள் தெளிவுபடுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக தான் நம்ம இந்த வீடியோஸை வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்தது மட்டும் இல்லாமல் இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற அந்த வீடியோவையும் பாருங்கள். நம்ம சேனலை விசிட் பண்ணி இருக்கிற எல்லா வீடியோஸையும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் கிடைக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் பிடிக்கக்கூடிய எல்லா வீடியோ வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு ஷேர் பண்ணி விட்டுட்டு போங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது வந்து பயன்படும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.